விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோவில் 500 ஆண்டுகள் மிக பழமையான ஒரு திருக்கோயில். நீங்கள் அம்மாவை பாருங்கள். அம்மாவை இன்னைக்கு நம்ம ஊஞ்சல் உற்சவத்தில் அங்காளம்மன் மேல்மலையனூரில் எப்படி நம்ம தரிசனம் பண்ணுவோமோ அதே மாதிரி ஒரு ஊஞ்சல் உற்சவத்தில் அம்மா இன்றைக்கு நமக்கு காட்சி கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு பெரிய அதிர்ஷ்டம் நிச்சயமாக உங்களுக்கும் கிடைக்கணும்னு நாங்கள் மனசார ஆசைப்படுறோம். நிச்சயமாக உங்கள் எல்லாருமே நாங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறோம். நம்மளுடைய கோயிலுக்கு நீங்களும் வந்த அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்தில் இந்த ஊஞ்சல் கட்டி வச்சிருக்காங்க இல்லையா, இது எல்லாருமே வந்து நீங்கள் அம்மாவை ஊஞ்சல் ஆட்டி பாட்டு பாடி நீங்கள் தாளாட்டலாம். உண்மையிலே அவ்வளோ ஒரு பெரிய குடுப்பனை இது. நீங்களும் வந்து இந்த மாதிரி ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்துக்கோங்க. மேல்மலையனூரில் நம்ம அங்காளம்மனுக்கு எப்படி அமாவாசை பூஜை நடைபெறுகிறதோ அதே போல தான், எதுவுமே மாற்றமே கிடையாது. எல்லாமே அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்துட்டுருக்கு. அதனால் இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில் அங்காளம்மன் ஊஞ்சல் உற்சவத்துக்கு அனைவரும் வருக வருக என அனைவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். தென்பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீருடன் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா. அன்னையாக நீ இருந்து அருளினும் அன்பை தந்து அனைவரையும் வாழ வைப்பாய் அன்னையவள் மாரியம்மா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. அம்மன் 16 செல்வங்களும் அருள் செய்யக்கூடியவளாக இப்போ நம்ம ஊஞ்சல் ஆட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ அழகாக நம்ம ஊஞ்சல் ஆட்டிட்டு இருக்கோம். அம்மாவை பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது பாருங்க. நீங்களும் வாங்க, நிச்சயமாக இந்த ஊஞ்சல் உற்சவத்தில் நீங்களும் கலந்துக்கோங்க. இந்த ஊஞ்சல் உற்சவத்தில் வரும்போது விளக்கு எடுத்துட்டு வந்துங்க. விளக்கு திரி கொண்டு வந்துட்டு ஒரு 6 மணிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே நிறைய பாட்டு வாசிப்பாங்க. அதாவது மேல தாளம் ரெண்டுமே இருக்கு. அந்த ராகங்கள்லாம் நீங்கள் கேட்கும்பொழுது உண்மையிலே உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த ராகங்கள் எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் நம்ம பதிவிட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த ராகங்கள் வாசிக்கும் பொழுது விளக்கை ஏற்றி நம்ம கோயில் முழுக்க சுற்றி வந்து ராகங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த விளக்கால நம்ம ஆரத்தி காட்டுறோம். இதுதான் நம்ம கோயிலுடைய வழக்கம். மேல்மலையனூரில் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அனைவரும் வந்து இந்த கோயிலில் நடக்கிற அடுத்தடுத்த விசேஷங்களை கலந்துக்கணும்னு we all request you friends. Thank you, bye. Om Shakti. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கோயில் இன்றைக்கு நம்ம இவ்வளோ அழகாக அம்மா ஊஞ்சல் உற்சவம் பார்த்துட்டு இருக்கோம், ஊஞ்சல் ஆட்டிட்டு இருக்கோம், இந்த பூஜைகளை கலந்துக்கிறோம்னா the main reason is Mr. A Arjunan sir. We thank him a lot. ஏன்னா அவங்க உபயதாரர்களாக இருந்து அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்தை தொடர்ந்து நடத்திட்டே வராங்க. எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் சரி, அதே மாதிரி அவங்களும் அவங்களுடைய குடும்பமும் அவங்களுடைய பிரார்த்தனைகளும் எல்லாமே நிறைவேறணும்னு அவங்களுக்காகவும் நம்ம வேண்டிக்கிறோம். ஸோ அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் நம்ம கோயிலில் பார்க்குறவங்க சாருக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் அவங்க வேண்டிக்கிற வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு வேண்டிக்கோங்க. உங்களுக்காகவும் நாங்கள் எல்லாருமே வேண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.